பல கொலை குற்றச்சாட்டுகளில் மீண்டும் சிக்கியுள்ள பிள்ளையான். இலங்கையில் மனித குலத்துக்கு எதிராக நடத்தப்பட்ட போர்க்குற்றங்கள் குறித்து நீதி கோரி மனு கையளிப்பு. விரயமாகும் இறக்குமதி செய்யப்பட்ட உப்பு கடும் நெருக்கடியில் அரசாங்கம். மத்திய கிழக்கு போர் சூழல் இலங்கைக்கு நேரடியான பாதிப்பு. இலங்கையில் பெண்களுக்கு ஏற்பட்டுள்ள மோசமான நிலை எச்சரிக்கும் அதிகாரிகள். டீலுக்குள் தேசிய தலைவரையும் இனப்படுகொலையையும் புதைத்த சாணக்கியன். அர்ச்சுனா சாட்டையடி. கிழக்கு மாகாணத்தில் போலீஸ் அதிகாரி மற்றும் இரண்டு பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்கில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் மீது குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இந்த கொலைகள் இரண்டாயிரத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுக்கு இடையில் நடந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அந்த நேரத்தில் கிழக்கு மாகாணத்தில் உள்ள ஒரு போலீஸ் நிலையத்தில் பணியில் இருந்த ஒரு போலீஸ் அதிகாரியை சுட்டுக் கொன்றதாக பிள்ளையான் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. மேலும் கிழக்கு மாகாணத்தில் ஒரு பணக்கார தொழிலதிபரையும் பிள்ளையானின் சொந்த அரசியல் கட்சி உறுப்பினரையும் கொன்றதாகவும் அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த கொலைகள் தொடர்பாக எதிர்வரும் நாட்களில் பிள்ளையான் விசாரிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே பல்கலைக்கழக துணைவேந்தர் காணாமலாக்கப்பட்டமை தொடர்பான குற்றச்சாட்டில் பிள்ளையான் சிறையில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் இடம்பெற்ற மனிதகுலத்துக்கு எதிரான போர்க்குற்றங்கள் தொடர்பான பொறுப்புக்கூறல் விவகாரத்தை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்த நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி அரசியல் கட்சிகளும் சிவில் அமைப்புகளும் கூட்டாக மனு ஒன்றை கையளித்துள்ளது. நேற்று யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொண்ட ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை ஆணையாளரிடம் குறித்த மனு கையளிக்கப்பட்டுள்ளது. தமிழ் மக்கள் மீதான இனப்படுகொலைக்கு சர்வதேச விசாரணை கோரும் குறித்த மனு அரசியல் கட்சிகள் மற்றும் சிவில் அமைப்புகள் கூட்டாக கையொப்பமிட்டு ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளரிடம் நேரில் கையளிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் பொறுப்புக்கூறல் மற்றும் நல்லிணக்கத்தை உறுதி செய்வதற்கு நேர்மையான மற்றும் உண்மையான அணுகுமுறையின் அவசியத்தையும் இலங்கையின் தமிழ் கட்சிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க்கிடம் எடுத்துரைத்துள்ளனர். இலங்கை தமிழ் அரசியல் கட்சி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு மற்றும் சிவில் அமைப்புகள் போன்றவற்றின் பிரதிநிதிகள் இந்த கடிதத்தில் கையெழுத்திட்டுள்ளனர். நான்கு தசாப்த கால போரின் போது நடந்த குற்றங்களுக்கான பொறுப்பு கூறல் பிரச்சினையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் எதுவும் ஏற்படவில்லை என்றும் அந்த கடிதம் வருத்தம் தெரிவித்துள்ளது. அத்துடன் உயர்ஸ்தானிகரின் வருகை இலங்கை அரசாங்கம் தமது சட்டப்பூர்வமான நிலைப்பாட்டை அதிகரித்துக் கொள்ளவும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் முயற்சிகளை பலவீனப்படுத்தும் செயற்பாட்டுக்கு பயன்படுத்தலாம் என்றும் தமிழ் கட்சிகள் சந்தேகம் வெளியிட்டுள்ளன.
இந்த கடிதம் நேற்றிரவு வடக்கில் வைத்து அவரிடம் ஒப்படைக்கப்பட்டதாக தமிழ் கட்சிகள் தெரிவித்துள்ளன. இறக்குமதி செய்யப்பட்ட உப்பு துறைமுகத்தில் உள்ள சில கொள்கலன்களில் இருந்து உருகி வெளியே வருவதாக கொள்கலன் போக்குவரத்து வாகன உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் சனந்த மஞ்சுளா தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று சந்திப்பொன்று இடம்பெற்ற நேரத்தில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். குறித்த ஊடகவியலாளர் சந்திப்பில் இறக்குமதி செய்யப்பட்ட உப்பு இருப்புகளின் தர சான்றிதழ்களை ஆய்வு செய்வதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக நூற்றுக்கும் மேற்பட்ட கொள்கலன்கள் துறைமுகத்தில் இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். துறைமுகத்தில் இருந்து தினமும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான உப்பு கொள்கலன்கள் அனுப்பப்படுவதாகவும் உப்பு அதன் தரச்சான்றிதழ்கள் போன்றவற்றை சரிபார்த்த பிறகு சேமிப்பு வளாகத்துக்குள் அனுப்பப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். அதேவேளை கடுமையான வெப்பம் உப்பு உருகுவதற்கு காரணமாக இருக்கலாம் என்றும் சில கொள்கலன்களில் இருந்து உப்பு வெளியேறுவது தெரிய வந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் உப்பு மட்டுமில்லாமல் உருளைக்கிழங்கு, வெங்காயம் போன்றவற்றையும் கொண்ட கொள்கலன்களை ஆய்வு செய்வதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக அவை விரயமாக வாய்ப்பு அதிகம் இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். சில உணவுப் பொருட்கள் குளிர்சாதன பெட்டி கொள்கலன்களில் நாட்டிற்கு இறக்குமதி செய்வதற்காகவும் அந்த கொள்கலன்கள் துறைமுக வளாகத்துக்குள் சுமார் இரண்டு நாட்கள் இருக்கும் போது கெட்டுப்போக வாய்ப்பு அதிகம் இருப்பதாகவும் சரத் மஞ்சுள தெரிவித்துள்ளார். சுங்கத்துறை உணவுப் பொருட்களுக்கு முன்னுரிமை அளிப்பதாலும் துறைமுகத்துக்கு வெளியே உள்ள கொள்கலன் ஆய்வு புள்ளிகளின் போதுமான இடவசதிகள் மற்றும் போதுமான அதிகாரிகள் இல்லாததால் கொள்கலன்கள் துறைமுக வளாகத்துக்குள் சிக்கிக் கொள்கின்றது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மத்திய கிழக்கில் ஏற்பட்டிருந்த தொடர் போர் சூழல் காரணமாக இலங்கைக்கு நேரடியான பல பாதிப்புகள் உள்ளது என்று அமைச்சர் நளின் ஜெயதிச தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பொன்றின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். நாம் எந்த நாடுகளுக்கும் சார்பாக செயற்படவில்லை, அமைதியாகவே குரல் கொடுப்போம். இந்த மோதல் நிலைமை காரணமாக வலுசக்தி துறை, தேயிலை உள்ளிட்ட ஏற்றுமதி மற்றும் இஸ்ரேல் போன்ற நாடுகளில் உள்ள இலங்கை தொழிலாளர்கள் என பல துறைகளிலும் இலங்கைக்கு நேரடியான பாதிப்பு ஏற்படும். இவை அந்நிய செலாவணி வருமானத்தில் தாக்கம் செலுத்தக்கூடும். இவை மாத்திரமன்றி தற்போது உலகளாவிய ரீதியில் எரிபொருள் விலை அதிகரித்துள்ளது. இவ்வாறான துறைகளையும் உள்ளடக்கும் வகையிலேயே அமைச்சரவை உபகுழு நியமிக்கப்பட்டுள்ளது. சில துறைகளுக்கு மாற்று வழிகளை தேட வேண்டியுள்ளது. ஏனைய துறைகளில் பாதிப்புகளை குறைத்துக் கொள்வதற்கான நடவடிக்கையையும் முன்னெடுக்க வேண்டியுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். குடும்ப வன்முறை சம்பவங்கள் குறித்து சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளனர். இந்த குடும்ப வன்முறை சம்பவங்கள் குடும்ப நல்வாழ்வு மற்றும் மன ஆரோக்கியத்தில் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்துவதாக அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். அத்துடன் குடும்ப வன்முறை சம்பவங்கள் தற்போது நாடு முழுவதும் அதிகரித்து வருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மாத்திரம் குடும்ப வன்முறையால் பாதிக்கப்பட்ட பன்னிரண்டாயிரத்து நூற்றி தொன்னூற்றி எட்டு குடும்பங்களுக்கு ஆதரவு வழங்கப்பட்டதாக அரசாங்க தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் உதவி கோருபவர்களின் தொன்னூற்றி ஒரு சதவீதமானவர்கள் பெண்கள் எனவும் ஒன்பது சதவீதமானவர்கள் மட்டுமே ஆண்கள் என்றும் தெரியவந்துள்ளது. நாடாளுமன்றத்தில் ஒரு முகத்துடனும் வெளியில் ஒரு முகத்துடனும் நடமாடும் தேச துரோகி சாணக்கியன் என நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனன் ராமநாதன் கடுமையாக சாடியுள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், நாடாளுமன்றத்துக்குள் டீலை அமைத்துவிட்டு வெளியில் வந்து தேசிய தலைவர் பிரபாகரனின் பெயரை சொல்லி மக்களை இவர்கள் ஏமாற்றுகின்றார்கள். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை ஆணையாளரிடம் நாட்டில் இனப்படுகொலை என்ற ஒன்று நடைபெறவில்லை என நாமல் ராஜபக்ச தெரிவிக்க அதற்கு சாணக்கியன் வாய் திறக்கவில்லை. நான் எழுந்து குரல் கொடுத்த போது யாரும் அதற்கு ஆதரவு தெரிவிக்கவில்லை. தமிழ் மக்களை இத்தனை வருடம் இவர்கள் இவ்வாறுதான் ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இனப்படுகொலை தொடர்பில் சர்வதேசத்திடம் கலந்துரையாடப்பட்ட விடயம், செம்மணி விவகாரம், தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் அரசியல் நகர்வு மற்றும் பலதரப்பட்ட விடயங்களை அவர் தெளிவுபடுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.